Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து மாடல் டெஸ்ட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்னையிலேருந்து நம்ம மாடல் டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இன்றைக்கி வந்து பார்ட் 1 கொஸ்டின் பேப்பர் 1ல் இருக்க 100 கொஸ்டின்ஸ் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த 100 கொஸ்டின்ஸில் தமிழ் ஜிஎஸ் ரெண்டுமே வந்து கலந்து தான் வந்து கொடுத்துருக்கோம். எல்லாமே அப்ஜெக்டிவ் டைப்பில் வந்து இருக்குது. ஆன்சர் வந்து நான் சொல்கிறேன். ஸோ வித்தவுட் ஆன்சரோட தான் உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கொஸ்டின்ஸ்க்குரிய ஆன்சர் வந்து கரெக்டாக தெரியுதானே. அதே மாதிரி எத்தனை கொஸ்டின்ஸ் வந்து கரெக்ட் ஆன்சர் பண்ணியிருக்கீங்க 100க்கு அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் வந்து சென்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இன்றைக்குரிய கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். டோட்டலாக 100 கொஸ்டின்ஸ் இருக்குது. ஒரு கொஸ்டினாக வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தமிழ் வகுப்புகளில் வருகை பதிவை ஆங்கிலத்தில் மாணவர்கள் கூறி வந்த நிலையை மாற்றி உள்ளேன் ஐயா என கூற வைத்தவர் யார்? தமிழ் வகுப்புகளில் வருகை பதிவை ஆங்கிலத்தில் மாணவர்கள் கூறி வந்த நிலையில் உள்ளேன் ஐயா என தமிழில் கூற வைத்தவர் யார்? Answer C C Lakkuvanar. ரெண்டாவது கொஸ்டின், அகர வரிசைப்படி சொற்களை வந்து சீர் செய்க. அகர வரிசைப்படி வந்து சீர் செய்யணும். நமக்கு தெரியும் ஆலிருந்து அவு வரை. ஓகேங்களா? ஸோ அதை கரெக்டான ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பி தான். கவை, குருத்து, கொழுந்தானை, கைம்பெண். மூணாவது கொஸ்டின், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் என்பதற்கு இணையான தமிழ் சொல் என்ன? டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் என்பதன் இணையான தமிழ் சொல் என்ன? ஆன்சர் டி பல்பொருள் அங்காடி. நாலாவது கொஸ்டின், புதுமைகள் செய்த தேசம் இது பூமியின் கிழக்கு வாசல் இது என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? புதுமைகள் செய்த தேசம் இது பூமியின் கிழக்கு வாசல் இது என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் தாராபாரதி. அஞ்சாவது கொஸ்டின், கோ இரு பொருள் தருக. கோ என்பதன் இரு பொருள் தருக. ஆன்சர் வந்து டி கோனா அரசனும் வரும், கோனா பசுவையும் வந்து குறிக்கும். ஸோ ஆன்சர் வந்து டி அரசன் பசு. ஆறாவது கொஸ்டின், கீழ்காணும் பிறமொழி சொற்களில் தவறான இணை எது? ஆன்சர் பி தான் வந்து தவறானது. தருணம் அப்படின்னா சந்தர்ப்பம் அப்படின்றதான் வந்து தவறானது. மீதி மூணும் சரி. சரித்திரம்னா வரலாறு, கோரிக்கைனா வந்து வேண்டுதல், யுகம்னா ஊழி. ஏழாவது கொஸ்டின், இவற்றுள் எது தவறான இணை எதிர்ச்சொல் என்பதை தேர்வு செய்க. ஆன்சர் வந்து பி தவறானது. மீறி மூணும் ரைட்டு. இரவுனா பகல், தன்மைனா வெம்மை, வெறுப்புனா விருப்புனா வெறுப்பு. எட்டாவது கொஸ்டின், கீழ்காணும் கூற்றில் சரியான கூற்று எது? கூற்று 1, சி லக்குவனாரின் இயற்பெயர் லட்சுமணன். லட்சுமணன் என்ற இயற்பெயரை லக்குவனார் என மாற்றியவர் சாமி சிதம்பரனார். இதுக்குரிய ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கூற்றுமே வந்து சரி. ஒன்பதாவது கொஸ்டின், சத்தியமேவ ஜெயதே வாய்மையே வெல்லும் முதலில் எந்த மொழியில் வந்து எழுதப்பட்டது? சத்தியமேவ ஜெயதே வாய்மையே வெல்லும் என்ற சொற்கள் முதன் முதலில் எந்த மொழியில் வந்து எழுதப்பட்டது?
ஆன்சர் ஏ தேவநாகிரி மொழியில. 10வது கொஸ்டின், வேதங்களுக்கு திரும்புவோம் என்பது யாருடைய முழக்கமாகும்? வேதங்களுக்கு திரும்புவோம் என்பது யாருடைய முழக்கம்? ஆன்சர் சுவாமி தயானந்த சரஸ்வதி. 11வது கொஸ்டின், பாளையக்காரர் முறையை தமிழகத்தில் அறிமுகப்படுத்தியவர் யார்? பாளையக்காரர் முறையை தமிழகத்தில் அறிமுகப்படுத்தியவர் யார்? ஆன்சர் விஸ்வநாத நாயக்கர். 12வது கொஸ்டின், பின்வருவனவற்றுள் இந்தியாவின் மேற்கு நோக்கி பாயும் நதி எது? ஆன்சர் நர்மதா. உடன்கட்டை ஏறும் வழக்கம் சட்டத்திற்கு புறம்பான தண்டனைக்குரிய குற்றம் என கூறியவர் யார்? ஆன்சர் வில்லியம் பெண்டிங் பிரபு. 14வது கொஸ்டின், எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல். துன்னலர் என்பதன் எதிர்ச்சொல் என்ன? துன்னலர் அப்படின்னா நண்பர், துன்னலர் அப்படின்னா பகைவர். ஸோ துன்னலருக்குடைய எதிர்ச்சொல் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதனால நண்பர் என்பது சரியானதாகும். பொருள் கேட்டாங்கன்னா பகைவர். 15வது கொஸ்டின், அடிப்படை கடமைகள் அரசியலமைப்பில் சேர்க்க பரிந்துரை செய்த கமிட்டி எது? அடிப்படை கடமைகளை அரசியலமைப்பு சட்டத்தில் சேர்க்க பரிந்துரை செய்த கமிட்டி எது? ஆன்சர் ஸ்வரன் சிங் குழு. 16வது கொஸ்டின், கீழ்காணும் சொல்லும் பொருளில் சரியான இணை எது? ஆன்சர் பிணினா துன்பம் என்பது சரியான இணை. 17வது கொஸ்டின், அமைச்சரவை தூதுக்குழு திட்டம் அன்றைய கால சூழலில் கொண்டு வரப்பட்ட உன்னதமான திட்டம் என்று வர்ணித்தவர் யார்? ஆன்சர் காந்தியடிகள். 18, இந்தியாவிற்கு தேவை பூர்ண சுதந்திரம் மற்றும் வேலைவாய்ப்புகள், ஆனால் உயரிய பதவிகள் அல்ல என்று கூறியவர் யார்? ஆன்சர் அனிபெசன்ட் அம்மையார். அறம் போலும் கூர்மை யாரேனும் மரம் போல்வர் யார்? ஆன்சர் மக்கட் பண்பில்லாதவர். 20வது கொஸ்டின், எந்த குழு வறுமை கோடு பற்றின கருத்தை மறு ஆய்வு செய்வதற்காக அமைக்கப்பட்டது? ஆன்சர் சுரேஷ் டெண்டுல்கர் குழு. 21, இந்திய பொருளாதாரத்திற்கு எந்த துறை அதிக வருமானத்தை வழங்குகிறது? ஆன்சர் மூன்றாம் நிலைத்துறை, சேவைத்துறை. 22, சூரியனுக்கு அடுத்தாற்போல் புவிக்கு அருகிலுள்ள விண்மீன் எது? Answer B Alpha Centauri. எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பொருளாதார ரீதியில் பலவீனமானவர்களுக்கு 10% இடஒதுக்கீட்டை உறுதிப்படுத்துகிறது? ஆன்சர் 103வது சட்ட திருத்தம். 24. எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் சமய சார்பற்ற என்ற வார்த்தை அரசியல் சாசனத்தின் முகப்புரையில் சேர்க்கப்பட்டது? எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் சமய சார்பற்ற என்ற வார்த்தை அரசியல் சாசனத்தின் முகப்புரையில் சேர்க்கப்பட்டது? ஆன்சர் 42வது சட்ட திருத்தம். 25. நான் ஏன் நாத்திகவாதி என்னும் கட்டுரையை எழுதியவர் யார்? நான் ஏன் நாத்திகவாதி என்ற கட்டுரையை எழுதியவர் யார்? Answer B Bhagat Singh. 26. எந்த குப்த வம்ச ஆட்சியாளர் அலகாபாத் கல்தூண் கல்வெட்டை வெளியிட்டார்? ஆன்சர் சமுத்திரகுப்தர். 27. இந்திய அரசாங்கத்தின் எந்த நிறுவனம் நாட்டில் ஏற்படும் நில அதிர்வுகளை கண்காணிக்கிறது? ஆன்சர் இந்திய வானிலை மையம். சிந்து நாகரிகம் என்ற வார்த்தையை பயன்படுத்திய முதல் அறிஞர் யார்? Answer Sir John Marshall. பூசினார் என்பதன் வேர்ச்சொல் என்ன? ஆன்சர் பூசு. அலிகார் முகமதிய ஆங்கில ஓரியண்டல் கல்லூரியை 1875ஆம் ஆண்டு அலிகாரில் நிறுவியவர் யார்? Answer sir Syed Ahmad Khan. ஒரு பைசா தமிழன் என்ற பெயரில் ஒரு வாராந்திர பத்திரிகையை தொடங்கியவர் யார்? ஆன்சர் பண்டிதர் அயோத்திதாசர். 32. உயிரின் அடிப்படை மூலம் என்பது எது? ஆன்சர் நியூக்ளிக் அமிலங்கள். 33. நாமக்கல் கவிஞரின் கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது என்ற பாடல் முதன் முதலில் ஒலிக்கப்பட்டது எந்த நிகழ்வின் போது? ஆன்சர் வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்தின் போது. 34. மடவார் என்னும் சொல்லிற்குரிய எதிர்ச்சொல் என்ன? மடவார் என்னும் சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் என்ன? ஆன்சர் ஆடவர். மடவார்னா பெண்கள், எதிர்ச்சொல் கேட்டனால ஆடவர் என்பது சரியானது. அடுத்த கொஸ்டின், பூண்டி என்னும் இடத்தில் ஒரு குடிநீர் தேக்கத்தை கட்டுவதற்கான திட்டத்தை தொடங்கியவர் யார்? ஆன்சர் சத்தியமூர்த்தி. மெய்கீர்த்தி யாருடைய காலத்தில் முக்கியத்துவம் பெற்றது? ஆன்சர் முதலாம் ராஜராஜன். பக்கவேர்கள் எதிலிருந்து தோன்றுகின்றன? ஆன்சர் பெரிசைக்கிளிருந்து. அட்டையானது மனிதனின் உடலில் ஏற்படுத்தும் காயம் எது? ஆன்சர் ஒய் வடிவ காயம். வெற்றிடத்தில் வெவ்வேறு நிறை கொண்ட பொருட்கள் யாவும் ஒரே உயரத்தில் இருந்து விழும்போது அவை எவ்வாறு வந்தடையும்?
ஆன்சர் ஒரே நேரத்தில் தரையை வந்தடையும். துரு என்பதன் அர்த்தம் என்ன? துருனா என்ன? ஆன்சர் நீரேறிய ஃபெர்ரிக் ஆக்சைடு. 41. செல்லின் ஆற்றல் நாணயமாக கருதப்படுவது எது? ஆன்சர் ATP மூலக்கூறு. கோவில்களில் விலங்குகள் பலியிடுவதற்கு எதிராக இயக்கம் நடத்தியவர் யார்? ஆன்சர் வைகுண்ட சுவாமிகள். மனிதனில் 17வது குரோமோசோம் எது? ஆன்சர் சப்மெட்டாசென்ட்ரிக். விடைக்கேற்ற வினாவை தேர்வு செய்க. கரகாட்டத்தை கும்பாட்டம் என்றும் குடக்கூத்து என்றும் கூறுவர். இதுக்குரிய சரியான வினா என்ன வரும் அப்படின்னா டி, கரகாட்டத்தினுடைய வேறு பெயர்கள் யாவை என்பது சரியான விடை வினா. 45. விடை வகைகள். கடைத்தெரு எங்குள்ளது என்ற வினாவிற்கு இப்பக்கத்தில் உள்ளது என கூறல் எவ்வகை விடை? ஆன்சர் சுட்டு விடை. பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை எடுத்து எழுதுக. ஆன்சர் பி, என் நண்பன் வானூர்தியில் பயணம் செய்தான் என்பது பிறமொழி சொற்கள் கலவாத தமிழ் தொடர். 47வது கொஸ்டின். சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தி எந்த நூலில் காணப்படுகின்றது? ஆன்சர் நற்றிணை. திருவள்ளுவரின் புகழை உலகம் அறிந்துள்ளது டேஸ். திருவள்ளுவரின் புகழை டேஸ் உலகம் அறிந்துள்ளது. இதுக்கேற்ற சரியான உவமை எது? ஆன்சர் பி, உள்ளங்கை நெல்லிக்கனி போல உலகம் முழுவதும் திருவள்ளுவரின் புகழை அறிந்துள்ளது. 49. சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் பி, இன்று நான் நாளிதழ்கள் இன்று நான் இதழ்களில் எழுதுவதோடு இலக்கிய மேடைகளிலும் பேசுகிறேன் என்பது சரியானது. 50. பொருந்தா இணையை கண்டறிக. ஆன்சர் பி, சூழி அப்படின்னா நெற்றியில் அணிவது என்பது தவறானது. சிலம்புனா காலில் அணிவது, குழைனா காதில் அணிவது, அரைநானா இடையில் அணிவது. சூழி அப்படின்னா நெற்றியில் அணிவது என்பது தவறானது. நெற்றியில் அணிவது சுட்டி வரும். 51. சொல்லை இணைத்து புதிய சொல்லை உருவாக்குக. நெல் நாற்று. வேர்ச்சொல் காண்க தந்தான். வேர்ச்சொல் காண்க தந்தான். தந்தான் என்பதன் வேர்ச்சொல் தா. 53. வல்லின எழுத்துக்கள் யாவை? ஆன்சர் பி, இக்கு இச்சு இட்டு இத்து இப்பு இரு. 54. தென் திசை குமரி ஆடி வடதிசைக்கு ஏகுவீர் ஆயின் என்ற பாடலை இயற்றியவர் யார்?
ஆன்சர் சத்திமுத்த புலவர். எவகை வாக்கியம் என கண்டறிக. கௌதம் நேற்று வந்தான். இது எவகை வாக்கியம்? ஆன்சர் தன்வினை தொடர். நுண்ணுணர்வு கருவி என்பதற்கு இணையான ஆங்கில சொல் எது? ஆன்சர் சென்சாஸ். அலி என்பதன் பொருள் என்ன? அலினா கருணை. இலக்கண முறைப்படி இவற்றில் சரியான காலத்தை காட்டுவது எது? ஆன்சர் நேற்று வந்தான் என்பது. வாழை இலை விருந்து விழாவை ஆண்டுதோறும் கொண்டாடும் நாடு எது? ஆன்சர் அமெரிக்கா. எவகை வாக்கியம் என கண்டறிக. கௌதம் நேற்று வருவித்தான் என்பது எவகை வாக்கியம்? ஆன்சர் பிறவினை தொடர். பொருந்தாத சொல்லை கண்டறிக. பூவின் நிலையை குறிக்காத ஒரு சொல்லை தேர்ந்தெடு. ஆன்சர் கொழுந்து. மீதி 3 பூவை குறிக்கும் அரும்பு, போது, வி. கொடுக்கப்பட்டுள்ள வேர்ச்சொல்லின் வினையாலணையும் பெயரை கண்டறிக. கொடு. கொடு என்பதனுடைய வினையாலணையும் பெயர் கொடுத்தோர். என்டர்பிரினர் என்பதன் தமிழ் சொல் என்ன? ஆன்சர் தொழில் முனைவோர். வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை என்று கூறியவர் யார்? ஆன்சர் அன்னை தெரேசா. ஜாதவ் பயங்குக்கு மதிப்புறு முனைவர் பட்டம் வழங்கிய பல்கலைக்கழகம் எது? ஆன்சர் கவுகாத்தி பல்கலைக்கழகம். பொருந்தாத இணையை கண்டறிக. முல்லை ஏற்பாடு என்பது தவறானது. சொல்லும் பொருளும். பொச்சாப்பு என்பதனுடைய பொருள் சோர்வு. வேலை தெரியாத தொழிலாளி தன் கருவியின் மீது சீற்றம் கொண்டானாம் என்று காந்தி குறிப்பிட்ட பழமொழி எம்மொழியைச் சேர்ந்தது? ஆன்சர் ஆங்கிலம். மைட் is right என்பதன் தமிழாக்கம் என்ன? ஆன்சர் வல்லான் வகுத்ததே வாய்க்கால். பழமொழியை முதுசொல் என்று கூறும் நூல் எது? ஆன்சர் தொல்காப்பியம். பழமொழியை தேர்ந்தெடு. கடினமான செயலையும் விடாமுயற்சியுடன் செய்தால் வெற்றி பெற முடியும். இதற்கு ஏற்ற பழமொழி எது? ஆன்சர் மெல்ல பாயும் தண்ணீர் கல்லையும் கரைக்கும் என்பது. A man of courage never wants weapons உடைய தமிழாக்கம் என்ன? ஆன்சர் வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். பின்வரும் இணைகளில் தவறான இணை எது? ஆன்சர் இதில் அனைத்தும் சரி. 74. கீழ்காணும் விடைகளில் எது சரியானது?
ஆன்சர் வந்து டி மா விலங்கு என்பது சரியானது. தீ என்ற ஓரெழுத்து ஒரு மொழி குறிக்காத பொருளை தேர்வு செய்க. ஆன்சர் வலிமை. மீதி மூணும் குறிக்கும். தீனா அறிவு, இனிமை, தீமை. பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. இக்குறளில் உள்ள எதுகை வகையை காண்க. ஆன்சர் கூழை எதுகை. தமிழிசை காவலர் என்று அழைக்கப்படுபவர் யார்? Answer T.K. Chidambaranathar. இனிப்பு தின்றான் எதற்கான உதாரணம்? ஆன்சர் பண்பாகு பெயர். 42 ஓரெழுத்து ஒரு மொழி உண்டு என்று கூறியவர் யார்? ஆன்சர் நன்னூலார். கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? ஆன்சர் ஆலங்குடி சோமு. செயலையோ காலத்தையோ தெளிவாக காட்டாமல் பண்பினை மட்டுமே குறிப்பாக காட்டும் பெயரெச்சம் எது? ஆன்சர் குறிப்பு பெயரெச்சம். பின்வருவனவற்றுள் தொடை வகை எது? அளவில் சனமுளமனைய குளம் நிறைந்த வளம் மருவும். இது எந்த தொடை? ஆன்சர் வந்து எதுகை தொடை. ஓர் அடியில் உள்ள 4 சீர்களிலும் முதல் எழுத்து ஒன்று வர தொடுப்பது எந்த எதுகை? சாரி, எந்த அமைப்பு? ஆன்சர் முற்றுமுனை. 84. தன் நாட்டை காத்து கொள்ள போரிடும் புறத்திணை எது? ஆன்சர் காஞ்சி. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மலை. திருவள்ளுவர் துப்பாக்கி என்ற சொல்லிற்கு எந்த பொருள் வந்து இந்த குறளில் காண்கிறார்? ஆன்சர் வந்து உண்டாக்குதல். தலைமைச் செயலகம் என்ற நூலை இயற்றியவர் யார்? தலைமைச் செயலகம் என்ற நூலை இயற்றியவர் யார்? ஆன்சர் சுஜாதா. 14 நரம்புகளை கொண்டது எந்த யாழ்? ஆன்சர் சகோடையாழ். கீழ்காண்பனவற்றுள் தவறான இணை எது? ஆன்சர் குறும்பை வாழை பிஞ்சு என்பது தவறானது. போல் பிளஸ் உடன்றன என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் எது? ஆன்சர் போலுடன்றன. விடுதலை திருநாள் கவிதையில் இடம்பெறும் விடுதலை வீரர் யார்? ஆன்சர் பகத்சிங். திருமாலை வழிபட செல்லும் பெண்கள் பிற பெண்களை எழுப்புவதாக பாடப்பட்ட நூல் எது? ஆன்சர் திருப்பாவை. நிலைமொழியின் இறுதி எழுத்து மெய் எழுத்தாக இருந்தால் அஃது மெய்யீற்று புணர்ச்சி என அழைக்கப்படுது. துள்ளல் ஓசை உடையது எந்த வகைப்பா? ஆன்சர் கலிப்பா. நாவில் தோறும் நூல் நயம் போலும் பயில்தோறும் பண்புடையாளர் தொடர்பு என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? ஆன்சர் உவமை அணி. கீழ்காண்பனவற்றுள் தவறான இணை எது? ஆன்சர் பீடு குளிர்ந்த என்பது தவறானது. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் புறநானூறு. காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழே என்ற கவிதையை எழுதியவர் யார்? ஆன்சர் ஈரோடு தமிழன்பன்.
குறுந்தொகையின் அடிவரையறை எவ்வளவு? ஆன்சர் 4 அடி சிற்றெல்லை, 8 அடி பேரெல்லை. உயிரெழுத்துக்களில் ஐ என்பதனை ஆ இ எனவும் ஔ என்பதனை ஆ இவ் எனவும் சீரமைத்தவர் யார்? ஆன்சர் பெரியார். பூ விரிய தொடங்கும் நிலை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் போது. இந்த வீடியோவில் வந்து நம்ம மாடல் டெஸ்ட் 1ல் இருக்க 100 கொஸ்டின்ஸ் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ இதே மாதிரி தொடர்ந்து நம்ம டெஸ்ட் வீடியோஸ் வந்து கொடுக்க போகிறோம். ஸோ அந்த 100 கொஸ்டின்ஸுமே பார்த்தீங்கன்னா எத்தனை கொஸ்டின் வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் வந்து கமெண்டில் வந்து சென்ட் பண்ணுங்கள். இதில் தமிழில் இலக்கணம், செயல் பகுதி, இலக்கிய பகுதி வந்துடுது. அதுமாதிரி ஜிஎஸ் கொஸ்டினும் கலந்து வந்து உங்களுக்கு அந்த 100 கொஸ்டின்ஸில் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக டெய்லி கொடுக்குற அந்த வீடியோ டெஸ்ட் வீடியோஸ் வந்து தொடர்ந்து வந்து டெஸ்ட் பண்ணி பாருங்கள், எழுதி பாருங்கள். மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் எத்தனை கொஸ்டின்ஸ் வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க. ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோவில் முக்கியமான டாபிக்ஸ்லாம் ரெஃபர் பண்ணலாம். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.